உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் தமிழ் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சி.
மண்ணா இருக்கிற மனிதனை கூட பொன்னான மனிதனாக மாற்றுவது தனி குடித்தனம் என்கிற வாழ்க்கை தான் நடுவர்களே.
ஒரு வீட்டில் ஒரு தாத்தா இருந்தா ஒரு நூலகம் இருப்பதற்கு சமம். தயவு செய்து அதை மறந்துடாதீங்க.
காலை 9:30 மணிக்கு மகிழ்ச்சி பெரிதாக இருப்பது கூட்டு குடும்பத்திலா தனி குடும்பத்திலா?
தனி குடும்பம் அப்படின்றது ஜிபி muthu காமெடி மாதிரி, கொஞ்ச நேரம் சிரிக்கலாம், ஆனால் பொழப்பு சிரிப்பா சிரிக்கும். ஆனால் கூட்டு குடும்பம்ன்றது Madurai Muthu காமெடி மாதிரி, நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், லக லக லகன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அம்மா இருக்காங்க சிரிக்காத, அப்பா இருக்காங்க சிரிக்காத, அண்ணன் இருக்காங்க சிரிக்காதன்னா ஒரு சிரிக்கிறதுக்கு கூட ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சுதந்திரம் இல்லாத அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை தேவையான நடுவர் அவர்களே.
57 58 வயசுல ஆண்களுக்கு ரிட்டையர்மெண்ட் உண்டு, பெண்களுக்கு வாழ்நாள் முழு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது.
Madurai Muthu தலைமையிலான சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை சிறப்பு Pattimandram காணத் தவறாதீர்கள்.